ஹாய். ஸோ இந்த மார்னிங் டைமில் நான் எனக்கு ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு பாடணும்னு தோணுச்சு. இந்த பாட்டுக்கு நம்மளோட இட்லி குக்கர் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் வாசிச்சிட்ருக்கு. சிறகை நீங்கினால் பறவை இல்லை, திரையை நீங்கினால் தீபம் இல்லை, உன்னை நீங்கினால் நான் இல்லை, உனக்கு இது புரியவில்லை. உடலை நீங்கினால் உயிரும் இல்லை, ஒளியை நீங்கினால் ஒளியும் இல்லை, உன்னை நீங்கினால் நான் இல்லை, உனக்கு இது தெரியவில்லை. பூமி சுற்றுவது நின்று விட்டால் புவியில் என்றுமே மாற்றமில்லை, புருஷன் சுற்றுவது நின்று விட்டால் என்னாலும் பெண் வாழ்வில் ஏற்றங்கள் இல்லை. பொத்தி வச்ச ஆசை வந்து நெத்தியில துடிக்குது, பொத்தி வைத்த ஆசை வந்து நெத்தியில துடிக்குது, தொட்ட இடம் பத்தி கொள்ளும் தூரத்தில் ஒடுங்கி நில்லு. பை.